பக்தியினுடைய முன்கதையை சொல்றார். விருதா கேதயசே பாலே அஹோ சிந்தாதுரா கதம் ஸ்ரீகிருஷ்ண சரணாம்போஜம் ஸ்மரதுக்கம் கமிஷ்யதி துவயா ஆஹுதஸ்து பகவான் யாதி நீச்சே கிரகேஷ்வபி சத்யாதி த்ரியுகே போத வைராக்யௌ முக்தி சாதகௌ கலௌது கேவலா பக்தி பிரம்ம சாயுஜ்யகாரிணி. பெண்ணே, உன்னுடைய முன்கதை என்னன்னு சொல்றேன். நீதான் பக்தி. பெருமான் உன்னை வைகுந்தத்திலேருந்து அனுப்பிச்சு வைக்கிறார். உன் கூடவே ரெண்டு பிள்ளைகள் ஞானத்தையும் வைராக்கியத்தையும் அனுப்பிச்சார். உன் கூட உனக்கு ஒரு வேலைக்காரி அனுப்பிச்சார். அவளுக்கு முக்தின்னு பேரு. முக்திங்கிறவ இவளோட வந்தாளாம். வந்தவ கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் 3 யுகத்திலும் பக்தி முக்தி ரெண்டு பேருமே ஊர்ல எல்லாம் சுத்திந்தீள். துவாபரையம் முடியச்சே இனிமே யாருக்கும் சட்டுன்னு முக்தி கிடைக்க போவதில்லைன்னு தெரிஞ்சுது. முக்தி விடை பெற்றுண்டு கிளம்பி போயிட்டா. பக்தியே கலியுகத்துல நீ கூப்பிட்ட குரலுக்கு எப்ப வேணுமோ வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாளாம். இப்பவும் கிடைக்கும். ஆனா பக்தி பண்ணி பக்தி தேவி கூப்பிட்டா முக்தி தேவி வருவலாம், இல்லைன்னா கிடைக்காது. ஞானத்துக்கு வைராக்கியத்துக்கு வயசாகி போச்சு, அவர்கள் படுத்துனுட்டா. பக்தி மட்டும் நன்னா இருக்கா, இளமையோடு இருக்கிறாள். ஆனா முக்தி திரும்பியே போயிட்டா, இப்ப இல்ல. அப்ப சட்டுன்னு கிடைச்சிருந்தது. இப்ப பக்தி சொன்னாதான் முக்தி வருவாள்னு அர்த்தம். அப்படின்னு அதுக்கு நம்ம பொருள் கொள்ள வேண்டும். இதுதான் உன்னுடைய முன்கதை. அங்கீகிருதம் தயா தத்வை பிரசன்னோ பூத் ஹரிஸ்ததா முக்திம் தாசியும் ததௌ துப்யம் ஞான வைராக்கிய காவிமௌ. நீயும் எல்லாருமாக போயிட்டு இருந்தீர்கள். அப்புறம் தான் நீ சொன்ன சரித்திரத்தை ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு மூப்பு வந்தது, பிருந்தாவனத்துக்கு வந்தே, உனக்கு இளமை திரும்பி கிடைச்சது, மற்ற ரெண்டு பேருக்கும் கிடைக்கல. பக்திக்கு ரொம்ப திருப்தி. ஓ, இதுதான் என்னுடைய முன்கதையா? இப்ப கேட்கிறேன், இவா ரெண்டு பேரும் எழுப்புகிறீரா? அவ கண்ணில் குறிக்கோளை விடுறதாவே இல்லை. இந்த ரெண்டு பேரை எழுப்புறதான அவளுக்கு ஆசை. அதுக்கு ஏதான வழி சொல்லும்னால் ந தபோபிர்ன வேதைஷ்ச ஞன்னானேனாபி கர்மணா ஹரிர்ஹி சாத்தியதே பக்தியா பிரமாணம் தத்திர கோபிகாக. ஞானத்தாலோ வைராக்கியத்தாலோ எதனாலையும் பெருமானை சாதிக்க முடியாது, பக்தியினால தான் சாதிக்க முடியும். அதுக்கு பிருந்தாவனத்து கோபிகைகள் தான் சாட்சி. அவர்களுக்கு என்ன சாஸ்திரம் தெரியுமா? சம்பிரதாயம் தெரியுமா? தபஸா தானமா ஒன்னும் தெரியாது. குளிக்கிற ஆச்சாரம் கூட கிடையாது. ஆனா அவர்கள் கையில கண்ணன் இருந்திருக்கார். கண்ணனிடத்தில் அவர்கள் இருந்தார்கள்னு சொல்றதை விட அந்த பெண்களுடைய கையில கண்ணன் இருந்ததுனாலே அவர்கள் தான் சாட்சி. பக்தி இருந்தால் கண்ணனை அடைந்து விடலாம். பக்தியாத்வனன்யா சக்கியா அகமேவம் விதோர்ஜுன ஞாதும் திரஷ்டுஞ்ச தத்வேன பிரவேஷ்டுஞ்ச பரந்தப. பக்தி ஒன்றினாலே அவனை அடையலாம். ஞாதும் திரஷ்டுஞ்ச தத்வேன, அவரை அறிவதற்கோ காண்பதற்கோ அடைவதற்கோ பக்தி ஒண்ணு வழி. பெண்ணே, இப்போது சொல்லுகிறேன், என் வாழ்க்கையின் குறிக்கோள் வீடு வீடாக கலியுகத்தில் பக்தியை ஸ்தாபிப்பதே என் குறிக்கோள்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் போவேன், மற்ற எல்லா காரியத்தை ஒதுக்கி வச்சாலும் வைப்பேன். பக்தி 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 வீடு வீடுக்கு ஸ்தாபிப்பேன், அதுவே நமது என்று சொன்னவர். சரி, இந்த மகன்களை எழுப்ப முடியுமான்னு பார்ப்போம், என்ன செய்யலாம்னு யோசிக்கிறார். மெதுவா தட்டி கீதா பாட்டம் சொல்லி எழுப்ப பார்த்தார். பிள்ளைகள் எழுந்திருக்கிறதா இல்லை. சரி, இதிகாச புராணங்கள்லாம் வாசி பார்த்தார், எழுந்திருக்கல. உபனிஷத்தை சொல்லி எழுப்ப பார்த்தார், எழுந்திருக்கல. ஓஞ்சி போய் உட்காந்துட்டார். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி பார்த்துட்டேன், எதுக்கு இந்த பிள்ளைகள் எழுந்திருக்கிறதா இல்லை, என்ன பண்ணனா எழுந்திருப்பார்கள்னால் வழி தெரியல. அந்த சமயம் பார்த்து பிரம்மாவனுடைய மானசபுத்திரர்கள் சனத்குமாரர் முதலானவர்கள், எப்பவுமே இளைஞர்கள், பார்த்தாலே பிரம்ம தேஜஸோட இருக்கிறவா, அந்த சனக சனந்தனாதிகள் வந்தனர். அவர்களை பார்த்து விழுந்து சேவிச்சு நாரதர் கேட்கிறார், என்னால் ஆன முயற்சியை பண்ணி பார்த்துட்டேன், இவர்களை எழுப்ப முடியல, என்ன பண்ணா எழுந்திருப்பார்கள்னு நீர் சொல்லும்னார். அவ சிரிச்சுட்டே சொன்ன, நீரா கேட்கறீர், உமக்கு தெரியாத என்ன வழின்னுட்டு, நீர் தானே ஊருக்கே நல்ல வழி சொல்றவர். ஆமா, எனக்கு இப்ப நல்ல வழி தெரியல, இவாளை எப்படி எழுப்பணும்? பாகவத புராண கதையை வாசியும், வாசிச்சா இவர்கள் எழுந்துருவார்கள்னால். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். உபனிஷத்து சொல்லிட்டேன், கீதை சொல்லிட்டேன், வேதாந்தம் எல்லாம் வாசிச்சுட்டேன், அதுக்கெல்லாம் எழுந்திருக்கல, இது எழுந்துருவாளானால் நீர் என்ன இப்படி சொல்றீர்? வியாசர் ஒரு முறை வருத்தத்தோட உட்கார்ந்திருந்தார், நீர் தானே அவருக்கு 4 ஸ்லோகம் சொன்னீர், அதை கேட்டு சமாதானம் அடைந்து தானே அவர் பாகவத புராணம் பாடினார், நீரே சொல்றீரே பாகவத பெருமை தெரியாதானுட்டு என்னான்னு அப்பதான் ஞாபகம் வருது நாரதருக்கு. நிறைய மகான்களுக்கு தங்கள் பெருமை தங்களுக்கு தெரியாது, மறந்து போயிடுவா. அப்புறம் இன்னொருத்தர் ஞாபகப்படுத்துவார். நம்மளும் நினைச்சுப்போம், இதை போலதான் என் பெருமையும் எனக்கு தெரியல போல் இருக்குன்னு. இருந்தா தானே தெரியறதுக்கு, ஒன்றும் இல்லை, அதனால தெரியல. அவருக்கு இருந்து தெரியல. ஆஞ்சநேய சுவாமி பறந்தாருன்னா தெரியல, ஜாம்பவான் வந்து சொன்ன உடனே தெரிஞ்சிருந்தார். அப்படிலாம் நம்மகிட்ட ஒன்றும் பெருசா இல்லைன்னு வச்சுங்க, ஆனா அவருக்கு இருந்திருக்கு. வேதவியாசர் 1.25 லட்சம் ஸ்லோகம் மகாபாரதம் படிச்சுட்டார். தர்மேச்ச அர்த்தேச்ச காமேச்ச மோக்ஷேச்ச பரத ரிஷப எதிஹாஸ்தி ததன்யத்ர என் நேஹாஸ்தி ந தத்வச்சித் பாடி முடிச்ச அப்புறம் அவர் மனசுல ஏதோ ஒரு ஏக்கம், நான் கண்ணனை பத்தி சொல்றேன்னு ஆரம்பிச்சுட்டு எதுக்கு யாரார பத்தியோ கதை பேசியிருக்கேன். துரியோதனனுக்கு 100 தம்பி யாரு, அவளுக்கு 100 தர்மபத்தினிகள் ஆறு, பீஷ்மருக்கு அம்பை அம்பாலிகைக்கு என்ன சண்டை வந்தது, எதுக்கு எனக்கு இது? கிருஷ்ண சரித்திரம் சொல்ல வந்தா அதை பாடியிருக்கணும், அதை விட்டுட்டு எதுக்கு ஊர்க்கதையெல்லாம் பேசியிருக்கேன்னு அவர் வருத்தமா படுது, மூலையா உட்கார்ந்து விட்டார். அப்ப நாரதர் வந்தார், நீ பேர்பட்ட சாஸ்திரம் பாடியிருக்கீர், இதிகாசம், உமக்கு என்ன வருத்தம்? பாட வேண்டியதை தவிர நிறைய பாடிட்டேன், அதான் ரொம்ப வருத்தமா இருக்குன்னா அப்பதான் 4 ஸ்லோகம் சொல்லி உபதேசித்து இனி அடுத்த காவியத்தை இயற்றும், பகவானை பத்தி மட்டும் பேசும் என்று சொல்லி பாகவத புராணத்தை பாடி அதுல வேற எந்த கதையும் இல்லை.
அவதாரத்திலேருந்து ஆரம்பித்து சிருஷ்டிலேருந்து தொடங்கினா பகவத் கதை மட்டும் பரம திருப்தியா பாடி முடிச்சிட்டார். இதுதான் நீரே தானே சொல்லி கொடுத்தீர் வியாசருக்கு, அந்த பாகவதத்தின் பெருமை உமக்கு தெரியாதானால் ஆமாமா அவசியம் பாட வேண்டிதான் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு எங்கு பாடலாம், இடத்த சொல்லு, நல்ல புண்ணிய கஷேத்திரமா இருக்கணும், எங்க போய் பாடலாம்னு கேட்க ஆனந்தவனம்னு இடம் இருக்கு, கங்கையினுடைய கரையில இருக்கு, அங்கு போவோம், நீரும் வாரும் நானும் போறேன், எல்லாரும் போலாம். எத்தனை ரிஷிகளோ வேதங்களோ இதிகாச புராணங்களோ வருவார்கள். இந்த பக்தியும் ரெண்டு முதிய பிள்ளைகளை அழைச்சி நாங்க வருவோம். நீர் நான் சொன்னபடிக்கு 7 நாள் படிச்சு முடியும், தானே அந்த ரெண்டு பிள்ளைகளும் எழுந்திருக்கிறார்களா இல்லையா பாரு அப்படின்னு சனகாதிகள் சொல்லி கூட்டின்னு போறா. மாச்சிந்தாம் குரு தேவரிஷே ஹர்ஷே சித்தே சமாவக உபாயா சுகசாத்தியோத்திர வர்த்ததே பூர்வ ஏவகி கடதே கிருஷ்ணதாசஸ்ய பக்தேகே சம்ஸ்தாபனா சதா ரிஷிபிர் பகவோ லோகே பந்தானஹ பிரகடீகிருதாக சத்கர்ம சூச்சகோ நூனம் ஞானயஜ்ஞா ஸ்மிருதோ புதைஹ ஸ்ரீமத் பாகவதாலாப சதுகீதா சுகாதிபிஹி. பாகவத கதையை ஆலாபம் பண்றது பாடுறது அத்தனை நன்மை தரும். வாரும் போகலாம். அப்படி மறைஞ்சிருக்கே பாகவதத்து பெருமை இருக்குமானால், கரும்பு, கரும்புக்குள்ள கரும்பு சாறு இருக்குன்னு தெரியுமோ? எள்ளு, எள்ளுக்குள்ள எண்ணெய் இருக்குன்னு யாருக்கான்னு தெரியுமா? நல்ல தயிர், தயிருக்குள்ள வெண்ணெய் இருக்குன்னு தெரியுமா? எள்ளுக்குள்ள எண்ணெய் இருக்கு தெரியுமா? ஏன் கட்டை, கட்டையில நெருப்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அரணிக்கட்டையை பண்ணா நெருப்பு வருது, கட்டையை போட்டா நெருப்பு எரியறது, கட்டைக்குள்ள இருக்கு. கறந்த பாலுள் நெய்யே போல் இவற்றுளெங்கும் கறந்து கொள்னு ஆழ்வாருடைய பாசுரம். கறந்த பால்ல நெய் இருக்கு, அதுக்கு நெய் குத்தி மைசூர் பாகம் பண்ணணும்னா பாலை குத்தி பண்றேன்னு சொல்ல முடியும்? பால்லேருந்து நெய்யை எடுத்தா தான் பண்ணவே வரும். அதே போல் பாகவதம்னு சொன்னா அதுக்குள்ள அத்தனை நன்மை இருக்கு. வெளியோட்டமா பார்த்தா கதை தான் தெரியும். பாலுக்குள்ள நெய் இருக்கிற மாதிரி, கரும்புக்குள்ள கரும்பு சாறு இருக்கிற மாதிரி இதுல எல்லா நன்மைகளும் இருக்கிறது. யதா துக்தே ஸ்திதம் சர்ப்பிஹி ந ஸ்வாதாய உபகல்பதே இக்ஷூணாமபி மத்தியாந்தம் சர்க்கரா வியாபிய திஷ்டதி பிருதக்பூதா சச்சா மிஷ்டா ததா பகவதி கதா என்றவர் இடத்தை தேடி போறார்கள். எங்க பண்ணலாம்னால் ஸ்ருணு நாரத வக்ஷ்யாமஹ வினம்ராய விவேகினே கங்காத்வார சமீபேது தடம் ஆனந்த நாமகம். இன்னைக்கு அந்த இடம் இருக்கு, நீங்க போலாம். கங்கை கரையில் இருக்கிற ஆனந்தம், ஆனந்தவனம்ங்கிற இடம், அங்கு செல்வோம்னு அழைத்து போக எல்லாரும் கதை கேட்கறதுக்காக வரார்கள். ஆயிரக்கணக்கானோர் கூடி, யாரெல்லாம் பேரை சொன்னாலே சிலிர்த்து போடும். ஸ்ரீ பாகவத பீயூஷ பானாய ரசலம்பட்டாக தாவந்தோப்யாயயுः சர்வே பிரதமம் ஏச்ச வைஷ்ணவாக பிருகுஹு வசிஷ்டஹ சவனశ్చ கௌதமஹ மேதா அதிதிஹி தேவலஹ தேவராதௌ ராமஹ ததா காதிசுதశ్చ சாகலோ மிருகண்டுபுத்ராத்ரி அத்ரிஜ பிப்பலாதாக யோகேஸ்வரௌ வியாசபராசரௌ ச சாயாசுகோ ஜாஜலி ஜன்ஹு முக்கியாக சர்வேப்யமீ முனிகணாக சகபுத்திர சிஷ்யாக ஸ்வஸ்திரீபிஹி ஆயுகு பிரணயேன யுக்தாக. அவரவர் மனைவியோட மக்களோட இத்தனை ரிஷிகள், தேவர்கள், இதிகாச புராணங்கள், வேதம், வேதாந்தம் எல்லாரும் கங்கை கரைக்கு வந்து சேர்ந்துட்டார்கள். நாரதர் பாகவத புராணம் வாசிக்க போறார், ஆனந்தமா கேட்க போறோங்கிறதுக்காக வந்தவர் அமர்ந்தனர். வேதாந்தானிச்ச வேதாச்ச மந்திராஸ்தந்திரா சமூர்த்தையா. வேதாந்தம் எல்லாம் ஒவ்வொரு உபனிஷத்தும் ஒவ்வொரு வடிவத்தோட வந்து உட்கார்ந்தது. இது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், ஒரு மனுஷனாட்டம் உட்காந்துருக்காரு. இது எல்லாம் எத்தனை பாருங்க, ஈஷா கேனா கடா பிரஷ்னா முண்டா மாண்டூக்கிய தித்திரி எல்லா உபனிஷத்தும் வடிவத்தோட வந்து உட்காந்துதான். 17 புராணங்களும் வந்துருச்சு. 18 இல்லையான இதென்ன 18ஆவது? அதனால 18 வரல, 17 புராணங்கள். இதை தவிர்ந்த 17 புராணங்களும் வடிவத்தோட வந்து உட்கார்ந்தன. அதல்லாமல் பகவானே குறுக்க வந்துட்டார். உக்தம் பாகவதம் நித்தியம் கிருதஞ்ச ஹரிச்சிந்தனம் துளசி போஷணம் செய்வ தேனூனாம் சேவனம் சமம். பசுமாடு கோசால வைத்து சம்ரக்ஷணம் பண்றோம், கோ பூஜை பண்றோம், துளசி மாதாவுக்கு பூஜை பண்றோம், பாகவத கதையை வாசிக்கிறோம், பகவத் கதையை அவனுடைய திருநாமங்களை வாயார பாடுறோம். எல்லாம் சமமான பெருமை படைத்தவை. இத்யுத்தவ ஸ்ருத்வா பிரபாசே அச்சிந்தைய தரிஹி நிர்குணோபாசனே கஷ்டம் அதச்சிந்தித் விசாரய. உத்தவர், இது ஏன் இந்த பாகவதத்துக்கு கலியுகத்தில் இவ்வளவு பெருமை வந்ததுனால், பகவான் கண்ணனே கலியுகத்தில் பாகவத புராணத்திலேயே வாழ்கிறார். கண்ணன் புறப்படுறார். உத்தவர் பிரிய சிஷ்யர், அவர் கைகூப்பிட்டு நீர் பாட்டுக்கு என்னை விட்டுட்டு போயிட்டீர்னால் நாங்களாம் ரொம்ப தவிப்பமேன்னு கேட்கிறார். கவலைப்படாதீங்க, நான் அப்படி போயிட மாட்டேன், இந்த பாகவத புராணத்துக்குள்ள நுழைந்து விடுகிறேன், கலியுகத்துல முழுக்க அதுல வாழ்வேன். நீர் என்ன ஸ்லோகத்தை சொன்னாலும், எந்த சர்க்கத்தை வாசிச்சாலும், எந்த ஸ்கந்தத்தை வாசிச்சாலும் நானே இருக்கிறேன்னு தெரிந்து கொள்ளும். அதுவே நான், நானே அது என்ன அந்த புராணத்தின் மகாத்மத்தை சொல்லிட்டு புறப்பட்டார். பகவானே கதை கேட்பதற்காக வந்தார். திரி பங்க லலிதா சாரு கௌஸ்துபேன விராஜிதா கோட்டி மன்மதலாவண்யா ஹரிச்சந்தன சர்ச்சிதா. புதுசா ஈழப்பட்ட சந்தனத்தை தரித்து கொண்டு கஸ்தூரி திலகம் லலாடபடலே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாகிரே வரமௌக்திகம் கரதலே வேணு கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிச்சந்தனம் சுலலிதம் கண்டேஜ முக்தாவலி என்கிற ஸ்லோகத்தின்படி கண்ணன் அத்தனை பேரும் சூழ விராஜமானனாய் ஆசிரியமான வனமாலை தரித்து கொண்டு கோலனில் கொடிமூக்கும் தாமரை கண்ணும் கனிவாயும் நீலமேனியும் நான்கு தோளும் என் நெஞ்சம் நிறைந்தன என்னும் தமச பரமோதாதா சங்கச்சக்கர கதாதரஹா என்று சங்கச்சக்கரம் தரித்துண்டு பீதாம்பரதாரயாய் பீதாம்பரதர சர்க்வி சாட்சாத் மன்மத மன்மதா. லோகத்துல மன்மதன் ரத்தின்னு சொல்றமே, அதை போல கோட்டி மன்மதன், கோட்டி மன்மதன் சேர்ந்தாலும் எத்தனை அழகோ அந்த அழகு இவரிடத்துல பிச்சை எடுக்கணும். அப்படிப்பட்ட ஆச்சரியமான அழகோட நடுவில் வந்தார். வைகுண்டவாசினோ ஏச்ச வைஷ்ணவாக உத்தவாதயா தத் கதாசிரவணார்த்தந்தே கூடரூபேன சம்ஸ்திதாக. அனைத்து பக்தர்கள் பாகவதர்களும் வந்து சேர்ந்து விட்டனர். இங்கு யார் அமர்ந்து கேட்கிறார்களோ மீண்டும் பிறவி இல்லை, பாபங்கள் அத்தனையும் தொலைந்து விடும்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.